ரொம்ப நாள் கழித்து விஜயை சிரிப்போடு பார்க்கும்போது யாருக்கெல்லாம் ரொம்பவே மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது? மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தருவீங்க.
ஒரு சில விஷயத்துல தான் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் பண்ணுறது நமக்கு செம்ம கடுப்பாகும், அவர் மேலே கோவத்தை ஏற்படுத்தும். ஆனால் மற்ற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா அவர் இந்த கிண்டலாக பேசுகிறதா இருக்கட்டும், அந்த மாதிரி நம்ம காவேரி கலாய்க்கிறதா இருக்கட்டும், அதெல்லாம் வேறு லெவல்னே சொல்லலாம். அது ஒரு மாதிரி க்யூட்டாக தான் இருக்கும். விஜய் அந்தளவுக்கு நம்ம எல்லாருமே ரசிப்போம். ஒரு விளையாட்டுத்தனத்தோடு எல்லாமே பண்ணுவார். இன்றைக்கி கூட பா காவேரியை பார்க்க வரும்போது கூட பார்த்திங்கன்னா அந்த என்ட்ரி கொடுக்கும்போது நம்ம காவேரியை எப்போதும் போல் பார்த்திங்கன்னா கிண்டல் பண்ணியிருப்பார். அந்த என்ட்ரிலாம் என்ன தான் சொல்ல, இப்போ விஜய் நீங்கள் திருந்தவே மாட்டீங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு தான் தோணுச்சு. ஆனால் உண்மையாகவே சீரியஸ்லி நம்ம காவேரி ரொம்பவே சந்தோஷப்பட்டிருப்பாங்க. ஏன்னா விஜயை விட்டு பிரிஞ்சிருக்குது அவங்களுக்குமே ஒரு பெரிய ஒரு மன கஷ்டம்தான். அவங்க ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. இங்கே விஜயை பார்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம காவேரிக்கு ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்கும். கொஞ்சம் எமோஷ்னலாக தான் போச்சு. கொஞ்சம் ரெண்டு பேருக்குள்ளேயும் கொஞ்சம் ரொமான்டிக் அப்படி சொல்ல நம்ம விஜய் வந்து அவர் ஆட்டத்தை அவரோட சேட்டை எல்லாமே காட்டினார். நம்ம காவேரி தான் அந்தளவுக்கு எதுவுமே ரியாக்ட் பண்ணலை. அவங்களால எதுவுமே வந்து பண்ண தோணலைன்னே சொல்லலாம். எல்லாமே பார்த்திங்கன்னா அவங்க அம்மாக்காக சாரதாம்மாவோட மனசு மாறினா மட்டும்தான் பார்த்திங்கன்னா இங்கே காவேரியோட மனசும் மாறும் போல். அந்த மாதிரி தான் இருக்குது அவங்க பண்ணுறது. இப்போ விஜய்கிட்ட கூட அதை தான் சொல்லியிருப்பாங்க, எங்கள் அம்மா மனசை வந்து நான் இனியும் கஷ்டப்படுத்த மாட்டேன் அந்த மாதிரி தான் பேசியிருப்பாங்க. ஆனால் விஜய் வந்து பரவாயில்ல, புரிஞ்சுக்கிட்டாரு. ஆல்ரெடி வந்து தெரியும் காவேரி விஜயை விட்டு பிரிஞ்சு போகிறதுக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை, எல்லாமே அவங்க அம்மா கட்டாயத்தினால தான் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் இப்போ காவேரி சொன்னதுமே பார்த்திங்கன்னா நம்ம விஜயும் அதை புரிஞ்சுக்கிட்டாரு. ஆனால் இங்கே காவேரி கிளம்பும் போது பார்த்திங்கன்னா நம்ம விஜய் என்ன தான் போன்னு சொல்லிட்டு சொன்னாலுமே அவருக்கு வந்து நம்ம காவேரியை வந்து பிரியறதுக்கு மனசே கிடையாது. அப்படியே பார்த்திங்கன்னா கையை பிடிச்சி வச்சு கையை அப்படியே ஒரு மாதிரி நல்லா அப்படியே தடவி கொடுத்துட்டுலாம் இருப்பார். அதை பார்க்கும்போது அந்த சீன்லாம் பார்த்திங்கன்னா வெரி வெரி எமோஷ்னலாக தான் இருந்ததுன்னே சொல்லலாம். ஒரு மாதிரி நம்ம காவேரி விஜய் ரெண்டு பேத்துக்குமே ரெண்டு பேத்துக்குள்ளேயுமே ஒரு ஃபீலிங்ஸ் அந்த டைமில் வந்து போச்சு. இங்கே காவேரி வந்து பாவம் விஜய் ஒரு மாதிரி ஃபீலிங்ஸோடு தான் பார்த்தாங்க. இப்படி அவர் மனசை பேசி கஷ்டப்படுத்திட்டோம் அந்த மாதிரி தான் நம்ம காவேரி கூட நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா காவேரியுமே வந்து வீட்டுக்கு போயிட்டாங்க. அவங்க அவங்களுமே எப்போதும் போல் இப்படி நம்ம விஜய் மனசை பேசி கஷ்டப்படுத்திட்டோமே, இப்படிலாம் நம்ம பண்ணியிருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இங்கேயுமே பார்த்தீங்கன்னா விஜய் அதே மாதிரி தான் ஒரு மாதிரி சேடாக இருக்கிறாரு. ஆனாலுமே காவேரியை பார்த்த சந்தோஷம் அவருக்குள்ளே வந்து இருக்குது. அவர் எப்படி காவேரி ஒரு பார்க்குறதுக்காக எப்படிலாம் துள்ளி குதிச்சுட்டு வந்தார் ஒரு ஆசையோடு. ஏன்னா ரெண்டு பேரும் ஒரு டிஸ்டன்ஸில் இருக்கும்போது ரொம்ப நாள் கழித்து பார்க்கும்போது ஒருத்தர் ஒருத்தர் அது எவ்வளோ ஒரு அழகான மூமெண்ட்ஸ்னே சொல்கிறதுக்கு வார்த்தையே கிடையாது. அதெல்லாம் அந்த ஃபீலிங்ஸோடு தான் அந்த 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 டைமில் எல்லாமே வந்து நம்ம இது பண்ணாதான் அதை நம்ம வந்து உணர முடியும்னே சொல்லலாம். பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் இன்றைக்கி நடந்ததுமே நம்ம விஜய் காவேரி அந்த மீட்டிங் அந்த மாதிரி தான் இருந்தது. இங்கே விஜய் வந்து காவேரி போனதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு மாதிரி சேடாக தான் இருக்கிறாங்க. அந்த டைமில் அவரோட ஃப்ரெண்டு சில விஷயங்களை பேசி புரிய வைக்கிறாரு. அவங்க ஃப்ரெண்டு பேசுனதுக்கப்புறம் விஜயும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தெம்பாயிடுறாப்புல. இங்கே விஜய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளான் பண்ணுறாரு. தன்னோட ஃப்ரெண்டு ஆஃபீஸ்லேயே வந்து நம் காவேரிக்கு வந்து இதனால் ஒரு நல்ல ஒரு போஸ்டிங்கில் ஒர்க்கு போடுற மாதிரி தான் வந்து அவங்க ஃப்ரெண்டை விட்டே வந்து பேச விடுறாரு. ரெண்டு டைமும் பார்த்தீங்கன்னா ஃபெயிலியர் ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு டைம் வந்து பேசுனதும் நம்ம காவேரி வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. செகண்டு வந்து பார்த்திங்கன்னா செகண்டும் எல்லாமே நம்ம விஜய் ஐடியா தான் பேச சொல்கிறாரு. ஆனால் எப்படி தான் சொதப்புச்சோ தெரில. ஆனால் நம்ம விஜய் தான் எல்லாம் பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம காவேரி கண்டுபிடிச்சிட்டாங்க. பேசின ஆளுங்க அப்படி கரெக்டாக பேசலையே, சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து பேசினா யாருக்கு தான் வந்து ஒரு டவுட் வராமல் இருக்கும். அவங்களே ஓனாக பேசினா கூட ஒன்றும் தெரியாது. இங்கே விஜய் பக்கத்துலேருந்து வந்து சாவி கொடுத்து திருகுறாரே, அது எப்படி வந்து நம்ம காவேரி கண்டுபிடிக்காமல் இருப்பாங்க? அவங்களுக்கு நல்லாவே டவுட் வந்து எல்லா விஜய் தான் வந்து இதுக்கு பின்னாடி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க. எதுக்காக விஜய் வந்து இப்படி பண்ணுறாருனா கண்டிப்பாக நம்ம காவேரி அமைதியாக இருக்க மாட்டாங்க. ஒர்க்குக்கு போகணுன்னு சொல்லிட்டு பல கம்பெனிகள் ஏறி இறங்கலாம், கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லிட்டு கூட நம்ம விஜய் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண நினைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போது தன்னோட ஃப்ரெண்டு கம்பெனிலேயே வந்து ஆஃபீஸ்லேயே வேலை பார்த்தா இங்கே நம்ம விஜய்க்கு இன்னும் வசதியாக போயிடும். நம்ம காவேரி அப்பப்போ வந்து பார்த்துக்க பார்த்துக்குவார், பேசிக்குவார், கொஞ்சம் கொஞ்சம் வந்து எப்படி சொல்ல கொஞ்சம் காவேரியை சீண்டி ப சீண்டியும் பார்ப்பார். அவர் வேலை அதுதானே, அவருக்கு அது வந்து கரெக்டாக இருக்கும். அதனால தான் வந்து ட்ரை பண்ணார். பட் எதுவுமே செட் ஆகலையே, நடக்கலையே, நடக்காமல் போச்சே அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்குது. சரி சரி வேறு பிளான் கொஞ்சம் யோசிங்க, கொஞ்சம் ஒர்த்தானதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய்கிட்ட சொல்லிக்க வேண்டியதான். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து நம்ம காவேரி புது வீட்டுக்கு எல்லாமே வந்து ஷிஃப்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அங்கெல்லாம் கொஞ்சம் ஒர்க்கு போயிட்டுருக்கு. குமரன் தான்ப்பா இறங்கி எல்லா வேலையுமே பார்த்துட்ருக்குறாங்க. இங்கே வந்து நிவினுக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. என்னன்னா உனக்கு எல்லா வேலையும் தெரியும் போல் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நம்ம குமரனை வந்து நிவின் கலாய்ச்சிட்டு இருக்கிறாரு. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜயை கூட ரொம்பவே மிஸ் பண்ணுறோம். இவங்க மூணு பேர் அந்த ஹாஸ்பிட்டல் சீன் இருந்தப்போ இவங்க மூணு பேர்த்தையுமே பார்க்கும்போது அது ஒரு மாதிரி நல்லாவே இருந்துச்சு. அந்த சகல பாண்டிங்னு சொல்லுவாங்களே, ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு மாதிரி நல்லா பேசி சிரிச்சுக்கிட்டு ஒரு மாதிரி நல்லா தான் போச்சு. இந்த இடத்துலையுமே நம்ம விஜய் இருந்திருந்தால் வேறு மாதிரி தான் இருந்திருக்கும். நம்ம குமரனை பார்த்தீங்கன்னா அவர் அவர் பங்குக்கு நம்ம விஜய் பங்குக்கு எதுனாலும் வந்து பார்த்திங்கன்னா கலாய்ச்சிட்டு நல்லா ஜாலியாக போயிருந்திருக்கும் அந்த இடத்துல. கூடிய சீக்கிரமே பார்த்திங்கன்னா நம்ம விஜ் காவேரி குடும்பம் புது வீட்டுக்கு வரப்போகிறாங்க. இப்போது நம்ம எல்லாருமே, அதாவது விகா ஃபேன்ஸ் எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணுறது நம்ம காவேரி ப்ரெக்னன்சின்னு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரொம்ப ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ பொதுவாகவே நமக்கு தெரிஞ்ச விஷயந்தான். இப்போது ஒரு ஒரு ஒருத்த ஒரு ரெண்டு பேர் காதலிக்கிறாங்க, அவங்க வீட்டில் ஒத்துக்கல அப்படின்னு சொல்லிட்டுனா அவங்க வந்து ஓடி போயிட்டு தான் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அப்படியுமே பார்த்திங்கன்னா அந்த டைமில் வந்து கோவம் இருக்கும், அவங்க ஃபேமிலி சைடு வந்து கோவம் இருக்கும். ஆனால் வந்து குழந்தைன்னு ஒன்று வந்துட்டால் கண்டிப்பாக ஒரு நிறையா ஃபேமிலியில் வந்து பார்த்திங்கன்னா சரி குழந்தையாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட மனசு மாறும். அந்த குழந்தைக்காகவே பார்த்திங்கன்னா எவ்வளோ ஒரு கோபம் இருந்தாலுமே அது வந்து காணாமல் போயிடும். அந்த அந்த ஒரு விஷயம் தான் இப்போ பார்த்தீங்கன்னா இங்கேயுமே நடந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும். சரி சாரதாம்மா இவ்வளோ கோவமாக இருக்காங்க, அந்த குழந்தை வரப்போகிறதுன்னு வரப்போகுதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சால் அவங்களோட மனசு மாறுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குல்ல. கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து போச்சுன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும். நமக்குமே பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி பிடிச்சிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி ப்ரெக்னன்சின்னு வரும்போது நம்ம காவேரிக்கு தெரியும் போது நம்ம எப்படி சாரதாமாக்கும் தெரியணும். எப்படி இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் போகும்போது பார்த்திங்கன்னா தற்செயலாக நம்ம சாரதாமாவும் இருக்கும்போது பார்த்திங்கன்னா இது வந்து ரிவியல் ஆனால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுவே காவேரி காவேரிக்கு இந்த சிம்டம்ஸ்லாம் தெரிஞ்சு அவங்களா போயிட்டு ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணால் கண்டிப்பாக அவங்க மறைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. சும்மானாலே பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவை பற்றி தான் அவங்க ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ வந்து இவங்க லைஃப் இப்படி ஆன டைமில் இப்படி ஆச்சு, இந்த மாதிரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்குது, அம்மாவுக்கு விஷயம் தெரிஞ்சால் எப்படி அவங்க ரியாக்ட் எப்படி பண்ணுவாங்க, ஃபீல் பண்ணுவாங்க, கஷ்டப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட நம்ம காவேரி மறைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு நம்ம காவேரிக்கு ஒரு மாதிரி உடம்பு சரியில்லாமல் ஆகுது, நம்ம சாரதாமா இருந்துக்கிட்டு ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறாங்க. அந்த டைமில் வந்து நம்ம காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறது வந்து டாக்டர் மூலம் வந்து நம்ம சாரதாமாவுக்கு தெரிய வருது. அப்போ அப்படி நடந்துச்சுன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதனால் நம்ம சாரதாமாவுக்கும் உண்மை தெரியும். ஆனால் வந்து காவேரிக்கு ஸ்டா காவேரிக்கு மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா அது வந்து கண்டிப்பாக அவங்க மறைக்க தான் செய்வாங்க. ஏன்னா வந்து இது கொஞ்சம் வேறு மாதிரி போகும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி மறைக்க தான் அதிக வாய்ப்பு இருக்குமே தவிர கண்டிப்பாக வந்து ஓப்பனாக வந்து நம்ம காவேரி யாருக்கிட்டையுமே இதை பற்றி சொல்ல மாட்டாங்க. என்ன தான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா விஜய் இதுக்கப்புறம் என்னெல்லாம் அட்டகாசம் பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தாங்க ரொம்பவே ஆர்வமாக இருக்குது. கண்டிப்பாக நம்ம காவேரி ஃபேமிலி புது வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆகிட்டோன்னா ஷிஃப்ட் ஆகிட்டாங்கன்னா அங்கே நம்ம விஜய் கண்டிப்பாக விஜயோட வருகை இருக்கும். இதெல்லாம் பார்த்துட்டு காவேரி ஃபேமிலி வந்து செம்ம ஷாக்காகி நிற்க போகிறாங்க. ஸ்டார்டிங்கில் விஜய் அந்த இடத்துல பார்க்கும்போது கோவம் தான் பட போகிறாங்க. ஏன்னா காவேரியை தேடி வந்துட்டாரோ அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் வந்து அவருமே பக்கத்து வீட்டில் குடி இருக்கிறது வந்து அவங்களுக்கு தெரிய தெரிய போகுது. ரொம்பவே ஷாக் ஆக போகிறாங்க. ஆனால் வந்து இந்த அப்டேட் வந்துருச்சு, காவேரி வீட்டு பக்கத்து வீட்டில் தான் வந்து நம்ம விஜய் இருக்க போகிறாங்க அந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. பார்க்கலாம், அந்த மாதிரி நடந்தால் ரொம்பவே சூப்பராக தான் இருக்கும். ஆனால் விஜயை கையில் பிடிக்க முடியாதுப்பா. அதுக்கப்புறம் என்னென்ன காதல் சேட்டை பண்ண போகிறாரோ, எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாரதாமாவை கடுப்பேற்ற போகிறாரோ அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. சாரதாமா மனசை முடிஞ்ச அளவுக்கு விஜய் வந்து ட்ரை பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும். மற்றபடி வந்து அங்கேயுமே வந்து அவரோட வேலை, அதாவது அந்த விளையாட்டுத்தனம், அந்த சேட்டைகள் ஏதாச்சும் பண்ணால் அதை பார்த்துட்டு இன்னுமே சாரதாமாவுக்கு விஜய் மேலே வந்து கோவம் தான் வரும். முடிஞ்சளவு சாரதாமாக்கு ஏற்ற மாதிரி விஜய் எது பண்ணாலும் பண்ணணும். அப்போ தான் காவேரி இம்ப்ரெஸ் பண்ணுறாரோ இல்லையோ, நம்ம சாரதாமாவை வந்து இம்ப்ரெஸ் பண்ணி அவங்களோட மனசை மாத்துறதா இப்போ வந்து நம்ம விஜய்க்கு முக்கியமாக இருக்கிறது.
ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் அம்மாவை பிக்கப் பண்ணி கரெக்ட் பண்ணுங்கப்பா, அதுக்கப்புறம் பொண்ணை பிக்கப் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இப்போ சொல்ல வேண்டிய நிலமையா இருக்குது. ஐயா நீங்கள் காவேரியோட அம்மா மனசை மாற்றினாதான் ஐயா காவேரி உங்களுக்கு கிடைப்பாங்க. அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை மட்டும் பண்ணுங்கப்பா விஜய் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிக்க வேண்டியதான். பார்ப்போம் விஜய் என்ன தான் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. Thank you for வாட்சிங். Tata, bye.